கண்டினியூவா நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிற சிறிய கிரியைகளை, தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற கிரியைகளை கர்த்தர் நம்மை விட்டு விலக்கி, உங்களை விட்டு விலக்கி, ஆமென். இனி உங்களுக்கு தொந்தரவு செய்கிறவர்கள் இல்லாத அளவிற்கு, உங்க தரிசனத்தை தொந்தரவு செய்யாதவர்கள் இல்லாத அளவிற்கு கர்த்தர் கிருபையா இறங்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர், பாஸ்டர் நிச்சயமா அப்படிதான், ஒரே டிஸ்டர்பன்ஸ், நான் குடியிருக்கிற இடத்துல டிஸ்டர்பன்ஸ், நான் வேலை செய்கிற இடத்துல டிஸ்டர்பன்ஸ், கொஞ்சம் வளர்ந்தா உடனே டிஸ்டர்பன்ஸ், ஏதோ ஒண்ணு மூலமா என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப தொந்தரவு அதிகமா இருக்குது, எங்க போனாலும் அந்த டென்ஷன், அந்த டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் அந்த அசுத்த ஆவியை துரத்தி கர்த்தர் உங்களுக்கு சமாதானமான வேலை.